வந்து பாத்தீங்கன்னா ஹாலிவுட்லாம் ரொம்ப ஃபேமஸ், நம்ம பாலிவுட்ல கூட ரொம்ப ஃபேமஸ். அதற்கு பிறகு தான் தமிழ்நாட்டில் வந்துட்டு விஜய் டிவியில வந்துட்டு டெலிகாஸ்ட் பண்றாங்க. பிக் பாஸ் சீசன் ஒன்லலாம் நீங்க பாத்தீங்கன்னா யாருன்னா நம்ம தலைவர் கமலஹாசன் தான் ரொம்ப பட்டையை கிளப்பியிருப்பாரு.
யாரா இருந்தாலும் சரி, வெளியே வா, உன்னை பாத்துக்கிறேன்னு சொன்னாங்கன்னு வச்சுங்க, வெளியே நான் இருக்கேன், அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. யார்
கமலஹாசனினுடைய பேச்சும் அவருடைய அந்த நிகழ்ச்சி தொகுப்பும் வந்து பாத்தீங்கன்னா
இடத்தை உங்களுக்கு போட்டு காட்ட வேண்டும்.
கண்டிப்பா பாப்போம்.
என்ன இவ்வளவு தைரியமா இருக்காங்க அவங்க? Play.
இவங்க என்ன
பல பேரினுடைய அந்த கவனத்தை ஈர்க்கிற மாதிரி அமைந்தது.
ஜூலி, நம்பிக்கை துரோகம். I love you guys.
இன்னும் கொஞ்சம் சொல்ல போனீங்கன்னா பிக் பாஸ் ஒன்னுல ஓவியா தான் வந்துட்டு டைட்டில் வின்னரா வர வேண்டியது. ஏதோ ஒரு சில பல காரணத்தால அது அப்படியே மாறிடுச்சு.
ரூல்ஸ் ரூல்ஸ்னு சொல்லி உயிரை எடுக்காதீங்க. Be cool. சும்மா நீங்க ஷட் அப் பண்ணுங்க, ஓகே? என்ன சட்டா பண்ணு, என்ன சட்டா பண்ணு?
அதற்கு பிறகு வந்த சீசன்ஸ்ல நீங்க பாத்தீங்கன்னா அந்த ஃபர்ஸ்ட் சீசன் அளவுக்கு இருந்திருக்க வாய்ப்பு இல்லை. ஃபர்ஸ்ட் சீசன்ல ஜூலி மாதிரியான ஆட்கள் வந்தாங்க. பட்
கார்பெட் விரிக்கிறதுக்கு வந்து ஓவியாவை செலக்ட் பண்றேன்.
நான் நல்லா மசாஜ் பண்ணுவேன். வேணாமா?
வேணாமா?
ஓகே.
அவங்களுடைய அந்த நெகட்டிவ் பார்க்கும்போது உண்மையா இருந்தது, உண்மையான நெகட்டிவ் மாதிரி இருந்தது. அந்த ஃபர்ஸ்ட்டை தாண்டி அந்த செகண்ட் சீசன் என்னைக்கு ஸ்டார்ட் பண்ணாங்களோ அன்னையிலிருந்து எல்லாருடைய வாயிலிருந்து என்ன வருதுன்னா, நம்ம நெகட்டிவா இருந்தா தான் ஃபேமஸ் ஆகும் அப்படிங்கிற எண்ணத்தோட நடந்துக்கிறாங்க. கத்துனாதான் இங்க வந்துட்டு நம்ம பிரபலம் அடைவோம், பல பேருடைய கவனத்தை ஈர்க்கும்படி செல்வோம், ப்ரோமோல வருவோம் அப்படிங்கிறதுக்காகவே வந்துட்டு நம்மள முட்டாளாக்க அவங்க சண்டை போடுறாங்க.